கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் வாசுகி என்கிற சகோதரிக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க தூத்துக்குடியில் இருக்கிறாங்க. கடந்த சில மாதங்களாக நெஞ்சு வலினால் கஷ்டப்படுறாங்க. இதில் என்ன ஒரு வேதனைக்குரிய காரியம்னா, பிள்ளைகளிடத்துல கூட சொல்ல முடியாத ஒரு சிச்சுவேஷனில் அந்த சகோதரி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆண்டவர் மனம் இறங்கி அவங்களுடைய எல்லா நெஞ்சு வலி பலவீனங்கள் எல்லாம் மாற்றி புது பலனை கொடுக்கணும். என் கூட இணைந்து அன்பு சகோதரி வாசுகி அவர்களுக்காக ஜெபிப்பீர்களா? நம்ம இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, தகப்பனே, அன்பு சகோதரி வாசுகி அவர்களுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்கி அவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் கர்த்தர் மாற்றுவீராக. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உம்முடைய வல்லமை மகள் மேல் இறங்குவதாக, உம்முடைய கரம் மகளை தொடட்டும், அற்புதம் நடக்கட்டும். அன்பு சகோதரியை சாட்சியாய் நிறுத்தும், சாட்சியாய் நிறுத்தும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உனக்காய் நான் பெரிய காரியங்களை செய்வேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்காக நான் இதை செய்வேன், நான் உனக்காக அதை பண்ணுவேன், நான் உனக்காக எல்லாம் செய்திருவேன் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஒரு காரியம் நடக்கிறதுக்காக அதை சொல்லுவாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. உனக்காக நான் பெரிய காரியங்களை செய்வேன். யோவேல் என்கிற தீர்க்கதரிசி மூலமாய் ஜனங்களை பார்த்து பயத்தோடு திகிலோடு என்ன நடக்கும், எல்லாத்தையும் இழந்து விட்டோமே, நஷ்டப்பட்டது தான் மிச்சம், விளைச்சல் நஷ்டம், வாழ்க்கை முழுவதும் விரயமாகிவிட்டது, எல்லாமே பாழாகி போய்விட்டது, பஞ்சம் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த காலகட்டத்தில் கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசி மூலமாய் சொன்ன வார்த்தை, யோவேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வான், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வான்.
என் அன்பு தேவ பிள்ளைகளை, தேசம் பயத்தில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மகிழ்ந்து களிகூறுனா எப்படி இருக்கும்? சில நாட்களுக்கு முன்னாடி, சில மணி நேரங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாட்டில் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அவங்க குடியிருப்பை விட்டுட்டு போனவங்க மறுபடியும் அந்த குடியிருப்புக்கு வரும் பொழுது அவங்க மனசில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, போனதெல்லாம் கிடச்சிச்சு. அந்த மாதிரி இப்போ மகிழ்ந்து களிகூறு பெரிய காரியத்தை செய்வேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நான் இருக்கிறேன், உனக்காக பெரிய காரியம் செய்வேன், மகிழ்ந்து களிகூறு. அப்போ ஏன் நம்ம கலங்கணும்? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எனக்கு நிறைய பேர் தேவையில்லாமல் கலங்குறாங்க, தேவையில்லாமல் பயப்படுறாங்க, தேவையில்லாமல் கவலைப்படுறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே யோசித்து பாருங்கள், நான் தேவையில்லாமல் கவலைப்படுறேனா, நான் தேவையில்லாமல் கலங்குறேன்னா, நான் தேவையில்லாமல் பயப்படுறேனா அப்படின்னு நீங்களே உங்களை யோசித்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், நிறைய காரியத்தில் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படுவீங்க, தேவையில்லாமல் கலங்குவீங்க, தேவையில்லாமல் கவலைப்படுவீங்க. அது தேவையே இல்லை. ஏன் ஏன் சொல்லுங்களேன்? ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்காக பெரிய காரியத்தை செய்வேன். பாருங்க, இது தேவையில்லாத பயம்னு சொல்ல மாட்டேன். ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன். இஸ்ரவேல் ஜனங்களை கொஞ்ச நேரத்தில் எகிப்தின் இராணுவம் கொல்ல போகுது. அப்பந்தான் பயந்து கலங்கி மோசே பார்த்து, அங்கேருந்தால் கூட நாங்கள் நல்லா இருந்திருப்போம், இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த வனாந்திரத்தில் கல்லறைகளே இல்லாத இடத்துல நாங்கள் அநாத பிணமாக சாக போகிறோமே. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், யாத்திராகம பதினாலு பதிமூணு, யாத்திராகம பதினாலு பதினாலில், பயப்படாதீங்கள், நீங்கள் நின்று கொண்டு நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன். இந்த வார்த்தையை கேட்ட உடனே, இது கர்த்தருடைய வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சு. பயம் போச்சு, கலக்கம் போச்சு, கவலை போச்சு. இவங்க பாட்டில் கூலாக நடந்து போனாங்க. பின்னாடி யார் வந்தாலும் என்ன, கர்த்தர் பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டார். அவ்வளோதான். என்ன ஆச்சரியம்னா, இஸ்ரவேல் குரோதமாக எழும்பின அத்தனை எகிப்தின் இராணுவத்தையும் கர்த்தர் அப்படியே கொன்று குவிச்சிட்டார்.
ஆண்டவர் சொன்னார்ல, நான் பெரிய காரியம் செய்வேன், நான் உனக்காக பெரிய காரியம் செய்வேன். அப்போ ஆண்டவர் சொன்னா செய்வார். மனுஷன் சொல்லுவான், அவனால் செய்ய முடியாது. அதுதான் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்ய போகிறாரு. ஒரே ஒரு வசனம், ஒரே ஒரு வசனம், யோபு ஒன்பது பத்து. ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியம், எண்ணி பார்க்க முடியாத அதிசயம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியம், எண்ணி பார்க்க முடியாத அதிசயம் நடக்கட்டும். நீ சொன்னதே போல இவர்களுக்காக நீ பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுக்காக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.